இந்த நவீன உலகத்தை கணினமயமாக்கி இந்திய திருநாட்டிற்கு வெள்ளைக்காரர்கள் விட்டு சென்றபோது குப்பை மேடாக விட்டு சென்ற இந்த இந்திய திருநாட்டை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சீர்திருத்தினார். அவருக்கு பிறகு வந்த காங்கிரஸின் இரும்பு மங்கையான அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அதை கட்டமைத்தார்கள். அதை நவீனமாக ஆக்கிய நமது இந்திய திருநாட்டை நவீனமாக ஆக்கிய நமது ராஜீவ்காந்தி தலைவர் அவர்கள் இந்த இந்திய திருநாட்டை பெரும்பாடுபட்டு உருவாக்கினார்கள். சதியால் அவர் வீழ்த்தப்பட்டார். அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் பொய்யும் புரட்டும் பாசிச பாஜக ஆட்சியினர் இந்த நாட்டை பிரிவுபடுத்தி மதத்தாலும் மொழியாலும் பிரித்து ஆளுகிறார்கள். இவர்களின் ஆட்டம் இன்னும் ஓரிரு மாதங்களில் முடிய இருக்கிறது. அதேபோல் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் ராஜீவ்காந்தி ஐயா அவர்களும் எவ்வாறு இந்த இந்திய திருநாட்டை கட்டமைத்தார்களோ அதேபோல் கேலி கிண்டலுக்கு ஆளான நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய திருநாட்டில் ஒற்றுமை நடைப்பயணத்தை வெற்றிகரமாக சாதித்து காட்டினார்கள். அதை சாதித்து காட்டி தன்னை இரும்பு அயன்மேனாக உருவாக்கி கொண்டார். அவர் இனி வரும் காலங்களில் எடுக்கும் எல்லா முடிவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் இந்த நாட்டு பாதுகாப்புக்காகவும் அனைத்து சமுதாயத்துக்காகவும், இந்தியா என்பது அனைத்து மொழி மதம் அனைத்தும் சார்ந்த நாடு தான் இந்திய நாடு. இந்த நாட்டில் பிரிவினர்கள் இந்த மாநிலத்திலும் மொழி வாரியாக பிரிவினையாக ஆக்கி கொண்டிருக்கிற சில தீய சக்திகளையும் ஒடுக்கி வருகின்ற காலங்களில் இந்தியாவை ஒற்றுமை நாடாக உருவாக்கி இந்த நாடை வல்லரசு நாடாக கொண்டு செல்ல இருக்கும் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் வழியில் நாங்கள்லாம் பயணிப்போம். அதேபோல் அண்ணன் KR Loganathan அண்ணன் அவர்கள்லாம் ராஜீவ்காந்தி பற்றி நல்லா தெரிஞ்சிருப்பார். ஏன்னா அவர்லாம் அந்த காலத்திலேருந்து இங்கே மூத்த அரசியல்வாதி. நாங்கள் வந்து இளந்தலைவர் வழியை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இனி வருங்காலங்களில் அவரை பிரதமராக்கி அவர் வழியில் நாங்கள் இங்கே பயணிக்க போகிறோம். அதனால் எங்களை விட அவருக்கு தான் நிறைய தெரியும் ராஜீவ்காந்தி ஐயா பற்றி. அவரை பற்றி எங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இந்த இந்திய திருநாட்டை வெள்ளைக்காரர்கள் எப்படி அவநிலையாக விட்டு சென்றார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். நூறாண்டு பாரம்பரியமிக்க கட்சி இந்த காங்கிரஸ் கட்சி. இந்த காங்கிரஸ் கட்சியை கட்டமைப்பதற்கு காங்கிரஸ்காரர்கள் எவ்வளோ உயிர் தியாகம் செய்தார்கள் என்பது இந்திய திருநா மூத்த இந்த தேசத்தை இன்னும் ஒரு சிலர் இப்போ இந்த மாவட்டத்தில் ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க தியாகிகள்லாம். அவர்களும் மறைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அதனால் இனி வருங்காலங்களில் குழந்தைகளுக்கும் சரி, காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களும் சரி, நமது வீடுதோறும் சென்றோ இல்லை ஒரு திண்ணை பிரச்சாரம் படி செங்குன்றம் நகரத்திலே ஒரு வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு முறை ஒரு திண்ணை பிரச்சாரம் போல் 10 பேர் சேர்ந்து காங்கிரஸ்காரர்கள் வந்து காங்கிரஸோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, காங்கிரஸ் என்ன செஞ்சுது, காங்கிரஸ் என்ன செய்ய போகுது, அந்த வழி நடத்தி அவங்களெல்லாம் நம்ம சொல்லி கட்சிக்கு கொண்டு வந்தோம்னா இன்னும் நம்ம கட்சி செங்குன்றத்தில் வலிமையாகும். இந்த மாவட்டத்தில் நம்ம தான் இன்றைக்கி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. ஐயா அவர்களை வச்சு நம்ம பகுதிக்கு எதனா ஒரு ரெடில்ஸில் சொல்கிற மாதிரி திமுக காரர்கள் பேர் சொல்லும்படி நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க இதுக்கு முன்னாடி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்லாம். அதே போல் நமது ஐயா டாக்டர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேர் சொல்கிற அளவுக்கு இந்த இதெல்லாம் ஒரு செங்குன்ற பகுதியில் ஒரு நல்ல ஒரு காரியங்களை செய்கிறதுக்கு நம்மளாம் போயிட்டு மனு கொடுத்து அவர்கிட்ட நிச்சயமாக இந்த ஸ்கூலுக்கோ இல்லை ஏதோ ஒரு சாலை குடிநீர் வசதிக்கோ ஏதோ ஒரு தெரு உயர்நிலை மின் விளக்குக்கோ ஏதோ ஒரு கட்டமைப்புக்கு நம்ம அவர்கிட்ட உதவி கேட்டு அதை நம்ம செங்குன்ற பகுதி கொண்டு வரணும். இன்றைக்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம வலிமை மிக்க இருக்கிற இந்த மாவட்டத்தில் அதிமுகவில் கூட ஒரு எம்எல்ஏ கிடையாது. நம்ம இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ இருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில் நம்ம ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறோம். அதே போல் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. ஆனால் அவரோட அரும்பாடுபட்டு நமது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பாடுபட்டு இன்றைக்கி மருத்துவக் கல்லூரி இந்த பகுதி கொண்டு வந்திருக்காரு. அதே போல் மீஞ்சூரில் வந்து முகத்துவாரம் வந்து அதை கொண்டு வந்திருக்காரு. நர்சிங் காலேஜ் கொண்டு வந்திருக்காரு. அவர் வந்து பெரிய லெவலில் சிந்தனை, அவர் சிந்தனை எல்லாமே இந்த பெரிய லெவல் ப்ராஜெக்ட் தான் பண்ணிகிட்ருக்காரு. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு வந்து சின்னதாக செய்கிறது தான் பெருசாக தெரியுதே தவிர பெரிய விஷயங்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. அதை வந்து நம்ம கொண்டு சொல்லலாம் மக்களுக்கு. அவர் செய்கிற விஷயம்லாம் குடிநீர் வசதி. ஆனால் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள எனது அரசியல் ஆசானும் திருவள்ளூர் மாவட்டத்தின் காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் முதன்மை துணைத் தலைவருமான அண்ணன் புழல் குபேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் காரிய கமிட்டியின் உறுப்பினராகவும் அண்ணன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நான் 23 ஆண்டு காலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இந்திய திருநாட்டு அதேபோல் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் செயல்களையும் இனி வருங்காலங்களில் காங்கிரஸ் பேரியக்கத்தை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்பதை நமது முன்னோடுகளுடன் இணைந்து, அதுபோல் சில நிகழ்ச்சியில் நம்ம பேர் போடல, நம்மளை இது பண்ணல அப்படின்றத நம்ம நினைக்கிறத விட்டுட்டு, அலிமல் புகாரி வந்ததுக்கப்புறமா நிறைய ஆர்ப்பாட்டங்கள், நிறையா விஷயங்களை வந்து இண்டிவிஜுவலாகவே அவங்க ஒரு டீம், அவரும் நம்மளை கூப்பிட்றாரு. எந்த ஒரு பிரிவு இல்லாமல் இந்த பாலிடிக்ஸ், அதாவது இந்த மற்றவங்களோட இந்த அணி பாகுபாடு இல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்றாரு. ஒரு சில நிகழ்ச்சி நம்மளால் கலந்துக்க முடியல, ஆனால் பெரும்பாலும் நிகழ்ச்சி நான் கலந்துக்கிட்டேன். அதை மிக சிறப்பாக வந்து மக்களுக்கு புரிகிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சிக்கான கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ந்துருக்காரு. அதில் வந்து அவர் நாங்கள் பாராட்டுறோம் எங்கள் இளைஞர் காங்கிரஸ் சார்பாக. அனைத்து நிகழ்ச்சிகளும் அவர் பண்ண எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் சரி, மக்களுக்கான நிகழ்ச்சி, காங்கிரஸ் பேரியக்கத்தின் எந்த ஒரு தலைமை, இந்த அகில இந்திய தலைமை செய்யக்கூடிய சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை அவர் இந்த நம்ம செங்குன்ற பகுதியில் வந்து சிறப்பாக செய்கிறார். மணிப்பூர் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அதே போல் சில ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், சில கண்டன இதாக இருக்கட்டும், கூட்டங்களாக இருக்கட்டும், சிறப்பாக செஞ்சு நம்ம ரெடில்ஸுக்கு நம்ம இன்னும் அவர் வந்தது நம்மளுக்கு மிக வலிமையாக இருக்குது. இன்னும் வந்து நம்மளுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற காலம் சோசியல் மீடியா காலம். இந்த சோசியல் மீடியாவில் இன்றைக்கி அரசியல் பண்ணுறவங்க தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து நம்ம என்னதான் 4 பேர்கிட்ட சொன்னாலும் அது அந்தளவுக்கு ரீச் ஆகுது. சோசியல் மீடியாவிலன்னா இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகுது. அது அவர் யூடியூப்லேயும் சரி, அதை வந்து ஃபேஸ்புக்லேயும் சரி, அவர் நிறைய விஷயங்களை காங்கிரஸ்க்காக அவர் டெய்லி பேசுகிறார். அவர் தொண்டை தண்ணி வத்த பேசுகிறார். அவர் வந்து அந்த அளவுக்கு கட்சி அவருக்கு என்ன பண்ணிச்சுன்னு கூட தெரியல. அவர் அந்த அளவுக்கு பண்ணவங்களாம் கூட சைலண்ட்டாக வேடிக்கை பார்க்குறாங்க. அவர் இப்போ தான் புதுசாக வந்து அவர் உயிர் போகிற அளவுக்கு கத்தி கத்தி இருக்கிற விஷயங்களை இளந்தர் ராகுல் காந்தி பற்றியாக இருக்கட்டும், இன்றைக்கி அவ்வளோ மோடியை பற்றியாக இருக்கட்டும், இன்றைக்கி நாட்டை பிளவுபடுத்துகிற தீய சக்திகளை பற்றியும் அவர் தெளிவாக வந்து இளைஞர்களும் சரி அனைவருக்கும் புரிகிற மாதிரி, அனைவரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி, அனைத்து கட்சிக்காரங்களும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அதை தெளிவாக சொல்கிறாரு. அதை பார்க்கும்போது வந்து எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. எங்கள் பகுதியிலேருந்து ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு நாங்கள் பார்க்க மொபைல் தான் இன்றைக்கி யாராக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, எங்கன்னா சும்மா ஒரு 10 நிமிஷம் இருந்தாலும் மொபைல் தான் திறந்து பார்க்குறோம். அப்போ மொபைலில் பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியை பற்றி ஒருத்தர் இந்த அளவுக்கு பேசுகிறாருன்னும் போது அது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. அது இன்னும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இனி வருங்காலங்களில் 2024 காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது அது தமிழ்நாடு லெவலில் பேசுகிறவர் டெல்லி லெவலில் போயிட்டு ஒரு ஸ்பீக்கராக பேசணுன்றது என்னோடய ஆசை. அது கண்டிப்பாக நிறைவேறும். கட்சிக்காக இந்த அளவுக்கு உழைக்கிறவருக்கு கட்சி வந்து ஒரு அங்கீகாரத்தை கண்டிப்பாக தரணும். அந்த அங்கீகாரத்தை கட்சி நிச்சயமாக தரும். உழைக்கிறவங்க என்றைக்குமே எந்த காலத்துலேயும் சோட போக மாட்டாங்க. நம்ம நினைப்போம் நம்ம இங்கே உழைக்கிறோம் யாருக்கு தெரியும். கண்டிப்பாக இதை வந்து எல்லா வல்ல கடவுளும் பார்த்துட்டு இருக்காரு, கட்சியும் பார்த்துட்டு இருக்கு. எல்லா விஷயத்திலும் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றது கட்சி பார்த்துட்டு இருக்கு. அதுக்கான உழைப்புக்கான கண்டிப்பான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து அது வந்து வருத்தப்படா தம்பி ஏககுமாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து நிறைய விஷயங்களை நடக்கிற விஷயங்களை போட்டுட்டு இருக்காரு. ஆனால் அவர் மேலே ஒரு சிலர் வருத்தப்பட்டாலும் பலர் வந்து அவரை பாராட்டுறாங்க. பரவாயில்ல, கட்சி நிகழ்ச்சியை வந்து வெளியே கொண்டு வராரு, பல விஷயத்தை சோசியல் மீடியாவில் போடுறாரு அப்படின்னும் போது நாலு பேருக்கு தெரியுது. அதனால் நம்ம இனி வருங்காலம் யங்ஸ்டர்லாம் நீங்கள்லாம் கூப்பிட்டிங்கன்னா எந்த காலத்தில் இருந்தாலும் இந்த ரெடில்ஸுக்கு பக்கபலமாக இருந்து எங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி சிறப்பான ஒரு கூட்டத்தை கூட்டி இனி வருங்காலங்களில் பெரிய நிகழ்ச்சியாக காங்கிரஸ் கட்சி இந்த பகுதியில் வந்து முதன்மை கட்சியாக இருந்தது. காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு இணையாக இருந்தது. ரெடில்ஸில் அந்த அளவுக்கு பெரியவங்களாம் அண்ணன் KR Loganathan, RRC இது போல் மிகப்பெரிய தலைவரெல்லாம் வந்து இந்த ரெடில்ஸில் வந்து இந்த காங்கிரஸ் கட்சியை கட்டமைச்சு மிக முக்கியமான கட்சியாக வச்சுருந்தாங்க. காங்கிரஸ் திமுகவுக்கு இணையாக இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த திருப்பியும் அந்த பெரியவங்களை அனைவரும் அனைவரிச்சு அவங்களெல்லாம் வழி நடத்தி அவங்களோட ஆலோசனை பேரில் இனி வருங்காலம் அவங்கள முக்கியமான நிகழ்ச்சியெலாம் கலந்து கொண்டு அவங்கள கூப்பிட்டு வழி நடத்தி நம்ம இளைஞரெல்லாம் அவர் கூட ஒன்றா இருந்து நம்ம செஞ்சோம்னா இனி வருங்காலம் காங்கிரஸ் நிச்சயமாக அந்த இடத்த அந்த திமுக இணையான இடத்த பிடிக்குன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்காக நிச்சயமாக நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்போம். அதே போல் இனி வருங்காலங்கள் நம்ம சொன்னால் போல் திண்ணை பிரச்சாரம் இளைஞர்கள் சார்பாக மாதந்தோறும் ஒரு பகுதியில் போயிட்டு நம்ம ஒரு திண்ணை பிரச்சாரம் 10 பேர் கூடி காங்கிரஸ் பற்றி அடுத்த கட்டம் காங்கிரஸோட நடவடிக்கை, அடுத்தது வந்து இந்த மாநில இந்த பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னாடி இளைஞர் அணி சார்பாக பெரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அண்ணன் வில்லியம் ஜோசப் அவர்களை சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சில் வில்லியம் ஜோசப் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதுபோல் நம்ம கட்சியை வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டு போகணுன்றதை சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல் அண்ணன் புழல் குபேந்திரன் அவர்கள் ராஜீவ்காந்தி தலைவரை பற்றி சிறப்பாக கூறுவார்ன்றது எனக்கு தெரியும். அதனால் விடைபெற நன்றி, வணக்கம்.